வணக்கம். திருச்சியில் amaichar udhayanidhi அவர்களை பார்த்தவுடன் அங்கே கூடியிருந்த தாய்மார்கள் செய்த செயல், நெகிழ்ந்து போன amaichar udhayanidhi. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
விரைவில்
விரைவில் amaichar udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்று கூறப்படக்கூடிய நிலையில் கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி தற்போது amaichar udhayanidhi அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது.
அந்த
அந்த வகையில் தற்போது amaichar udhayanidhi அவர்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார்.
அதாவது
அதாவது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள்தான் மாதத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட பயணங்களை மேற்கொள்வார்.
ஆனால்
ஆனால் கடந்த சில மாதங்களாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பெரிய அளவில் வெளிமாவட்ட பயணங்களை மேற்கொள்ளவில்லை.
அதாவது
அதாவது கடந்த சில மாதங்களாக முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வருகிறது.
இதன்
காரணமாக மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படி முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அதிக வெளிமாவட்ட பயணங்களை தவிர்த்து வருவதாக கூறப்படுகிறது.
இதன்
காரணமாக முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு பதிலாக amaichar udhayanidhi அவர்கள் தொடர்ந்து பல்வேறு வெளி மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருவதாக தெரிகிறது.
இந்த
இந்நிலையில் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக amaichar udhayanidhi அவர்கள் நேற்று முன்தினம் திருச்சி சென்றார்.
அதன்
அதன்படி திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்ற amaichar udhayanidhi அவர்கள் பல்வேறு கட்சி நிகழ்ச்சிகளிலும் அரசு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டார்.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் போலவே பல்வேறு இடங்களுக்கும் சென்று திடீர் ஆய்வுப் பணியை மேற்கொண்டார் amaichar udhayanidhi.
இதற்கிடையே
இதற்கிடையே திருச்சி மாவட்டம் சென்றுள்ள amaichar udhayanidhi அவர்களுக்கு செல்லும் இடங்களிலெல்லாம் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
முக்கியமாக
முக்கியமாக தாய்மார்கள் பலர் கூடி amaichar udhayanidhi அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். இந்த நிகழ்வு அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இந்த அதாவது
அதாவது பொதுவாக எப்போதும் பெண்களின் வாக்கு சதவீதம் அதிகமாக அதிமுக கட்சிக்கு தான் செல்லும்.
இதுவே
இதுவே அதிமுகவிற்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டாக இத்தனை ஆண்டு காலமாக இருந்து வந்தது.
ஆனால்
ஆனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தொடர்ந்து பெண்களுக்காக பல்வேறு அதிரடியான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்.
இதன்
காரணமாக தற்போது பெண்களின் ஆதரவு அதிகமாக திமுக பக்கம் சாய்ந்துள்ளது.
அதன்
அதன்படி முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அதிகமான தாய்மார்கள் வந்து முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தனர்.
இந்த
தான் முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு கொடுத்தது போலவே தாய்மார்கள் தற்போது amaichar udhayanidhi அவர்களுக்கும் வரவேற்பு கொடுத்து வருகின்றனர்.
அதே
அதேபோல் amaichar udhayanidhi அவர்களும் தாய்மார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் அருகில் சென்று அவர்களுக்கு கை கொடுத்து அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்து உரிய மரியாதை கொடுத்து வருகிறார் udhayanidhi அவர்கள்.
அவர் முதலமைச்சர்
அமைச்சர் மு க Stalin அவர்களைப் போலவே அமைச்சர் உதயநிதிக்கும் தாய்மார்கள் கூடி வந்து உற்சாகமான வரவேற்பு கொடுத்த இந்த நிகழ்வு பற்றியும் தாய்மார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களின் அருகில் சென்று கை கொடுத்து அவர்களிடம் அக்கறையுடன் நலம் விசாரித்த amaichar udhayanidhi Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
தாய்